விவசாயம் செய்யும் அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம விவசாயம் சேனலில் எதை பற்றி பார்க்கலாம்னா, இந்த சூப்பர் நேப்பியர் வளர்ப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே 2-3 வீடியோ கூட போட்டிருக்கேன். அது லிங்க் கூட ஐபேட்டில் தரேன், பாருங்கள். இப்போ இது எப்படி நடவு பண்ணுறதையும் பார்க்குறேன். இது எத்தனை நாளில் நம்ம அறுவடை பண்ணலாம் அப்படிங்கிறது தான். ஸ்டார்டிங் அறுவடை பண்ணுறது ஒரு 45 நாளில். இது வந்து இப்போ நட்டதுலேருந்து 45 to 50 நாள் ஆகிட்டு நல்லா பசுமையாக இருக்குது பாருங்கள். சரிங்களா? இதை வந்து நீங்கள் தாராளமாக இதுக்கு மேலே நீங்கள் அறுத்து போடலாம். ஒரு 45 நாள் 50 நாள் அறுத்து போடலாம். பாருங்கள் எப்படி குத்து கட்டுறீங்கன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு அறுவடை தான் இது. வந்து நான் லைனாக நட்டிருக்கேன், அதனால தான் உங்களுக்கு பாருங்கள் இப்படி ஃபீடாக வச்சு காட்டுறேன் உங்களுக்கு. வாங்க, இது எப்படி நடவு பண்ணுறது, எப்படி இது ஃபுல்லாக நான் என்னென்ன பண்ண சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் கரணை நறுக்கிட்டேன். சரிங்களா? உங்களுக்கு வேணும் அப்படின்னா என் நம்பர் கீழே கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரியும் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், சூப்பர் நேப்பியர் வச்சுருக்கேன். பக்கத்தில் வந்து ஷார்ட் நேப்பியர் வச்சுருக்கேன், குட்டை நேப்பியர். இந்த குட்டை நேப்பியர் எதுக்குன்னா பக்கத்தில் வந்து ஊன்றதுக்கு தான். ஓரம் பாரம் அந்த வரப்பு ஓரமாக ஊன்றதுக்கு தான் அந்த ஷார்ட் நேப்பியர் வச்சுருக்கேன். பாருங்கள், இதுமாரி தான் வந்து ஊனணும். சரிங்களா? கயிறு கட்டிங்க. ஃபஸ்ட்டு வந்து நல்லா ரொட்டேட்டர் விட்டு மண்ணை நைஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 வாட்டி ஓட்டினா போதும். அடி உரம் எதுவும் பண்ண தேவையில்லை. இப்போ தொழு உரம் தான் போடுங்க, இல்லைனா அது கூட தேவையில்லை. சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்கன்னா இந்த மாதிரி தான் நடவு பண்ண போகிறீங்க. கயிறு கட்டிங்க, லைன் லைனாக. அகலம் வந்து ஒரு 2 அடி வச்சிங்க. 2.5 அடி அகலம், 2.5 அடி லென்த்தில் வந்து ஒரு அடிக்கு ஒரு அடி வந்து அந்த புல் எப்படி நட்டுறதுங்கிறது நான் அப்புறம் வீடியோவில் காட்டுறேன். பாருங்கள், இப்போ நட்டிருக்கேன் பாருங்கள். எல்லாமே மேல் பகுதி, அந்த சோகை மேலே இருக்கும், அதுதான் மேல் பகுதி. சரிங்களா? பாருங்கள் எப்படி லைனாக நட்டிருக்கேன் பாருங்கள். இதே மாதிரி தான் நீங்களும் லைனாக நடுங்க. சும்மா ஒருத்தர் கயிறு பிடிக்காம நடாதீங்க. சும்மா ஒரு கயிறு பிடிச்சி லைன் லைனாக நடுங்க. அப்போனா மட்டும் தான் லைன் லைனாக நட்டால் தான் நாளைக்கு அறுவடை பண்ணுறதுக்கும் ஒரு களை கொத்தணும். எல்லோரும் பண்ணுறது தப்பு என்னென்னா, ஒரு களை கொத்தி விடுங்க. சில பேர் என்ன பண்ணாங்கன்னா, இதுவும் தீவன புல்லு தானே, பசுந்தீவனம் தானே வைக்கிறோம், நம்ம எதுக்கு இது களை கொத்திக்கிட்டு அப்படின்னு நினைக்கிறீங்க. களை கொத்தாமல் இருக்காதிங்க. ஒரு 15 ஆனதெல்லாம் ஒரு களை கொத்தி விட்ருங்க. அப்படின்னா தான் வந்து எந்த பில்லு இல்லாமல் நல்லாயிருக்கும். அதே போல் நட்ட மறுநாள் ஒரு தண்ணி விட்டுருங்க. ஒரு நாள் விட்டு இப்போ இன்றைக்கி ஈவினிங் நடுறீங்க அப்படின்னா நாளைக்கு தண்ணி விட வேணாம். அதுக்கு அடுத்த நாள் ஈவினிங் வந்து ஒரு தண்ணி விட்டுருங்க. சல் தண்ணி. இங்கே பாருங்கள், நான் அதுக்கு அடுத்த நாள் வந்து இப்படி தான் ஒரு தண்ணி விட்டுருக்கேன். தண்ணி விட்டுது அது பாருங்கள், அப்படி சும்மா ஒரு பாஞ்சா லைட்டாக பாஞ்சா போதும். அப்புறம் திரும்ப உடனே நிப்பாட்டிடுங்க. அதே வந்து வயல் வந்து தண்ணி ஈக்காத வயலாக இருந்தால் பார் போடுங்க. தண்ணி உஞ்சாத வயலாக இருந்தால் பார் போடுங்க. இது வந்து கரெக்டாக ஒரு வாரத்தை உள்ளது. சரிங்களா? கரெக்டாக ஒரு வாரத்தில் வந்து எல்லாமே இப்படி தள்ளுற வந்துடும். ஒரு வாரம் 10 நாளில் இந்த எல்லாமே தந்துடும். இப்போ பாருங்கள், நான் நட்டதில் ஒன்று கூட ஃபெயிலியர் ஆகலை. எல்லாமே 100க்கு 100% எல்லாமே வந்துருக்குது. எங்கேயோ ஒன்று இருக்குது, அதுவும் தெரியல. பாருங்கள், நான் வீடியோவில் காட்டிகிட்டு இருக்கேன். பட் எங்கேயுமே இல்லை. 100க்கு 100% எல்லாமே தெளிவாக தான் இருக்குது. சரிங்களா? நான் அதே போல் வந்து ஒரு நான் சல் தண்ணி கட்டின போதே அதுக்கப்புறம் 4 நாள் கழித்து ஒரு தண்ணி கட்டுங்க. கரெக்டாக 15 நாள் ஒரு களை கொத்திட்டு அப்போ ஒரு தண்ணி கட்டிவிடுங்க. அடுத்து 20 நாள் கழித்து ஒரு யூரியாவும் அடி உரம் டிஏபியும் வாங்கிட்டு வந்து கொஞ்சம் விசிறி விட்டிங்க அப்படின்னாவே நல்லா ஒரு க்ரோத்திங் வந்துடும். அப்போது ஒரு உரம் கரெக்டாக ஒரு மாதம் 1.5 மாதம் கழித்து கரெக்டாக ஒரு மாதம் ஒரு 30 நாளில் ஒரு உரம் கொடுத்தீங்கன்னா, 2 உரம் கொடுத்தீங்கன்னா இந்த அளவுக்கு. இப்போ நான் 2 உரம் தான் இதில் கொடுத்துருக்கேன். பட் லைட் லைட்டாக தான் போட்டிருக்கேன். உரம் போடுறதுனால மாட்டுக்கு எதுவும் ஆக போகிறதில்ல. நீங்கள் அடி உரம் போடலாம், தப்பு இல்லை.
சரிங்களா? தண்ணி மட்டும் 4 நாளைக்கு ஒரு வாட்டி கட்டுங்க. பாருங்கள் எப்படி பச பசேன்னு இருக்கும் பாருங்கள். ஒரு குத்தில் வந்து 4 குத்து, இது ஒரு குத்தில் வந்து 10 பில்லு 15 பில்லு வரைக்கும் 10 to 12 வரைக்கும் வந்திருக்கு. நான் கவுண்ட் பண்ணி பார்த்துருக்கேன், 10 to 12 வரைக்கும் வந்திருக்கு. அதில் உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் நல்லா குரோத்துக்கு கட்டிருக்கின்னு. இதில் வந்து 10 to 12, திரும்ப அடுத்த இதில் வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும். சரிங்களா? அந்த ஷார்ட் நேப்பியர் எங்கே நட்டுருக்கீங்க அப்படின்னா பாருங்கள், அந்த ஓரமாக நட்டுருப்போம் பாருங்கள். உங்களுக்கு வீடியோ லாஸ்ட் எண்டில் காட்டுவேன். ஓரமாக இருக்கேன். தண்ணி வந்து ஒரு 4 நாளைக்கு கட்டிக்கிங்க. அப்புறம் வேறு ஏதாவது உங்களுக்கு இதில் டவுட் இருந்தாலும் கீழே கொடுக்குற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதில் வந்து பெருசாக நடவுங்கிறது அந்த களை கொத்துறது மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக களை கொத்திருங்க. சரிங்களா? அந்த ஷார்ட் நேப்பியர் பாருங்க, அந்த ஓரமாக பாரு நட்டுருக்கேன் தெரியுங்களா? இந்த முன்னாடி அது வந்து வரப்பு, இந்தாண்ட பக்கத்தில் வேறு ஒருத்தவங்க வயல். அதே போல் 45 நாள் இந்த ஹைட்டில் இருக்கக்குள்ள கரெக்டாக 5 அடி 6 அடி வரக்குள்ளே நீங்கள் மாட்டுக்கு அறுத்து போட்டால் ஒன்று கூட விடாமல் சாப்பிடும். பால் டெஸ்ட்டு எல்லோரும் எல்லாமே சேர்ந்து வரும். இந்த சூப்பர் நேப்பியர் போட்டால், ரெட் நேப்பியர் போட்டால், ஷார்ட் நேப்பியர். இந்த ஷார்ட் நேப்பியர் அதுக்கு தான் பாருங்கள் ஓரமாக நட்டுருக்கேன். வரப்பில் வந்து நம்ம நடந்து போகணும். ஏன்னா பக்கத்து வயல்லையும் இந்த மாதிரி ஓடிட்டாங்க, நெல் நட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து சண்டை கிண்டைக்கு வருவாங்க. உங்கள் பில்லு இந்த பக்கம் சாயுதுங்க போவாங்க. ஏன்னா நான் விதை புல்லு விடுறதுனால 15 அடி ஹைட்டு போகும். இது வந்து நான் 15 அடி ஹைட்டு விடல. இப்போ உங்களுக்கு எப்போ எந்த டைமில் அறுத்து போடணுங்கிறதுக்கோசரமே இந்த வீடியோ எடுத்திருக்கேன். சரிங்களா? இந்த டைமில் தான் அறுத்து போடணும். அதுக்கப்புறம் அறுத்துட்டு திரும்ப என்ன பண்ணீங்கன்னா ஒரு அடி வளரும். அது வரைக்கும் நீங்கள் உரங்கிறம் எதுவுமே பண்ணக்கூடாது. சரிங்களா? ஒரு அடி 1.5 அடி வளருது பார்த்தீங்களா? 1.5 அடி வளர்ந்த பிறகு தான் அதுக்கப்புறம் திரும்ப நீங்கள் அந்த ஈவினிங் டைமில் என்ன பண்ணுறீங்கன்னா, காலையில் எதுவும் உரம் போடக்கூடாது. ஈவினிங் டைமில் ஒரு உரம் யூரியாவும் 20க்கு 20 பேக்டாம் பேக்ஸும் ரெண்டையும் கலந்து, இல்லை டிஏபி கூட கலந்து அப்படியே சும்மா ஒரு லைட்டாக விசிறி விட்டு தண்ணி விட்டுருங்க. அதே போல் தண்ணி அந்த யூரியா போட்ட மறுநாள் அதுக்கு அடுத்த நாள் விட்டுட்டு அதுக்கு அடுத்த நாள், இப்போ இன்றைக்கி யூரியா போடுறீங்கன்னா அதே போல் நாளைக்கு விட்டுட்டு அதுக்கு அடுத்த நாள் என்ன பண்ணால் திரும்ப ஒரு தண்ணி கட்டிடுங்க. அப்புறம் அந்த யூரியா கரையாமல் இருக்கும். யூரியா அடி உரம்லாம் கரையாமல் இருக்கும், திரும்ப கரையும், அந்த பசுமையாக வரும். இதே போல் கிட்டத்தட்ட இதை வந்து நம்ம வச்சுக்கணும், கரெக்டாக பராமரிச்சுக்கணும் அப்படின்னா ஒரு 2 வருஷம் 3 வருஷம் கூட வச்சுருக்கவங்க இருக்காங்க. கரெக்டாக அறுத்துக்கிட்டு கரெக்டாக அந்த பில்லு இல்லாமல் இருக்கணும். அதான் ஃபஸ்ட்லேயே ஸ்டார்டிங்லேயே பில்லு இல்லாமல் வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பக்காவாக இருக்கும். சரிங்களா? இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் வந்து இது வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். பட் இன்னும் உங்களுக்கு புரியல, எனக்கு இந்த சூப்பர் நேப்பியர் நடவு பண்ணுறது இல்லை எப்படி நடவு பண்ணணும், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது டெய்லியும் எல்லா வீடியோவும் போட்டுட்டு தான் இருக்கேன். இன்னும் உங்களுக்கு பத்தலை, இன்னும் புரியல, நீங்கள் என்ன சொல்கிறீங்க எனக்கு புரியல, இன்னும் கொஞ்சம் எனக்கு தெளிவாக வேணும் அப்படின்னாலும் கீழே கொடுக்குற நம்பர் கான்டாக்ட் பண்ணுவீங்க. இல்லை உங்களுக்கு புல் வேணும்னாலோ சூப்பர் நேப்பியர், ரெட் நேப்பியர், மக்காச்சோள நேப்பியர், ஷார்ட் நேப்பியர், இந்த 4 வகையான புல் நம்மள்ட்ட ரெடியாக எப்பயுமே இருக்கும். உங்களுக்கு புல் வேணுனாலும் கீழே கொடுக்குற நம்பர் கான்டாக்ட் பண்ணி தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் டெலிவரி பண்ணலாம். எம்எஸ்எஸ் பார்சல் தான் மோஸ்ட்லி போடுறோம். உங்களுக்கு இல்லை வேறு சர்வீஸ் இருக்குது, ஏகேஆர் இருக்குது, A1 இருக்குது, ஏபிடி இருக்குது, உங்களுக்கு எதில் போட சொல்லுங்க, இது எனக்கு பக்கமாக இருக்குங்க அப்படின்னு சொன்னால் அதில் கூட போட்டு விட்றோம். சரிங்களா? உங்களுக்கு வேணுங்கிறவங்க கீழே கொடுக்குற நம்பரை கான்டாக்ட் பண்ணி தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவுடன் சந்திக்கும் வரை உங்கள் விவசாயி. நன்றி, வணக்கம்.